மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர்.
ஓ ஏண்டா வலிக்குது.
வெயிட் வந்துட்டாரு சாமி, வாங்கிக்கோ.
ஜீரணம் ஆகுதுப்பா.
தூசு.
நான் நிறைய தொட்டு வந்துட்டு ஜீரணம் ஆகணுமா?
மது, உன் பேர் மதுவா? பாக்குறா.
லோடி ஏத்திருக்கிறாண்டி அம்மா.
நீயா
பார்த்து.
நான் வலிக்குதுன்னு சொல்றேனே.
அதானே
காலையில ஊராளுங்க பணம் தகட தக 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 கை நீட்டி கொடுப்பாங்க. அந்த கை நீட்டி வாங்க கை வலிக்கு வானம்னு சொல்லுவானடாவா?
சொல்லுவானாவா? நேத்து கூட 10,000 ரூபாய் இங்க தேவடியா.
சொல்லியாடா? ஏய்
அண்ணி போய் ஊருக்காரன் நாங்க காசு வாங்குவேன். இன்னைக்கு காலையில நான் வாங்குவேன்.
டீயா? ஐயோ வேணாம், இப்போ
ஊருக்காரன் காசு வாங்கி எவ்வளவுதான் இருந்தது என்றதுக்கு முன்னே ஏன் காசு கொடு, என் காசு கொடு, நான் முதல் பஸ்ஸே போறேன்னு கேட்கறான் தானே.
அவதான் தேவடியா லட்சுமண கேட்க மாட்டான். தள்ளி நின்றான் பாவி.
ஏய், என் காசு தானே கேக்குறேன். என்ற காசு தானே உன்னை நான் கேக்குறேன்.
நான் எண்ணி பார்த்து கொடுக்க மாட்டேனா?
நீ என்ன எண்ணி பாக்குற பெரிய இதுவா? நீ குடுக்குற காசு வாங்கி கணக்கு பார்த்து கொடுத்துட்டு போக வேண்டியதான்டா. நான் ஊருக்கு ஏய், அந்த கதை நீ பேசக்கூடாது.
14 பேர் அமைதியாகிறாங்களே.
அந்த கதை நீ பேசக்கூடாது. நான் ஊருக்கு முன்ன போறேன், ஊருக்கு முன்ன போறேன், எங்க நான் போறேன், எங்க நான் வரேன், என் இஷ்டம், ஏன் கஷ்டம்.
சைலண்ட் சைலண்ட்.
டேய், நான் நினைச்சேன்னா என் சாமர்த்தியம் இதே ஊரு கூட சின்ன பசங்களை கரெக்ட் பண்ணி டூ வீலர்ல கூட என் வீட்டுக்கு போவேன்டா.
அம்மா முந்தானி வைப்புடா.
முடியாது.
ஒரு நாளைக்கு ஒரு பசங்களோட போவேன். நீ என்னடா பையன்டா?
போ போவேன்.
என்ன போன்னு
அதுதான் அடிக்கடி போறியாம்மா?
போவேன்.
நோமா.
நல்லா போட்டுக்கடா, கீழே படுக்க போட்டுக்கடா.
வாயா ஓய டீ குடியா. பாரு பாரு, உள்ள போய் சண்டை போடுறமா டீ குடுக்கலன்ட்டியா? என்னதான் ஓனர் அந்த உதவாங்க. ஏய்
அவன் போட்ட போட்டான், அவன் போட்ட போட்டான், சண்டை கொடுத்தான். நான் என்னன்றேன்? நான் யாரு?
யாரு மகாராணி?
மூடி குத்தனம் பண்ணு என்ன?
யாரா?
நீ யாரு?
காவல்கார பையன்.
நான் அழைத்தால்
கூப்பிட்ட குரலுக்கு கை கட்டி வாய் பத்தி என்னம்மா
கட்டின பொண்டாட்டியோட வந்து
ஞாபகம் வருது? அப்பப்பா
பொண்டாட்டி அவ தான் ஸ்லிம்மாக்குறாள், அவ கிடக்குற சாணிகளோட குந்தாணி.
நான் நாடகத்துக்கு வரும்போது கம்பெனி விட்டு வர்றான்.
டேய், அதனால என்ன பண்ணலான்னுக்குற?
டேய்
அதே நான் போகுதா?
ஆ சரி சரி விடு, என்ன பண்ணுறது, லீவ் விடுமா.
லீவ் போட்டுரு, ஒரு லீவ் போட சொல்லு.
சரி சரி ஆமா.
சரி, நீ ஏன் பேசல?
ஏன்னா ஆ
காலையில் 8 மணி ஆச்சுன்னா தட்டு தூக்கி தட்டு தயிர் சாதம் கொட்டு பாரு.
தயிர் சோறு நீ போடுற தயிர் சோறு போயிது வஞ்சா மயிறு மயிரா போகுது போடுற.
அது தயிர் சாதம் பேசுது.
ஐயோ ஐயோ.